சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் கூறும்போது, பட்டதாரி ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஓராண்டாகியும் பணி நியமன ஆணை வழங்காமல் ஆசிரியர்களை திமுக அரசு வதைத்து வருவது கண்டனத்துக்குரியது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மூன்றாயிரத்து நூற்று தொண்ணூற்றி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தேர்வு நடத்தி மே மாதம் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிந்து ஓராண்டு ஆன பிறகும் பணி நியமன ஆணை வழங்க இயலாத அளவிற்கு திமுக அரசின் நிர்வாகம் செயலற்று இருக்கிறதா? ஒருபுறம் ஆசிரியர்களின்றி பல அரசு பள்ளிகள் அல்லல்படும் வேளையில் மறுபுறம் கலை கல்லூரி, சட்டக்கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் என அரசு கல்வி நிறுவனங்கள் அனைத்திலும் பேராசிரியர்கள் பற்றாக்குறையால் உயர்கல்வித்துறை முற்றிலும் முடங்கியுள்ளது. ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டிய திமுக அரசோ இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் பணி நியமன ஆணை வழங்காமல் இழுத்தடிப்பது, பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யாதது, உதவி பேராசிரியர்களுக்கான தேர்வுகள் நடத்தாமல் காலம் தாழ்த்துவது, கௌரவ விரிவுரையாளர்களுக்கு முறையான ஊதியம் வழங்காதது என தனது திறனற்ற செயலால் கல்வித்துறையை மேலும் சீரழித்து வருகிறது. தமிழக கல்வித்துறையின் மீதும் தமிழக மக்களின் எதிர்காலம் குறித்தும் சிறிதேனும் அக்கறை இருந்தால் இதற்கு மேலும் காலம் தாழ்த்தாமல் தேர்ச்சி பெற்ற பள்ளி ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நியமன ஆணை வழங்கவும் கல்லூரிகளில் போதிய பேராசிரியர்கள் நியமிக்கவும் வேண்டும் என முதல்வர் மு க ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.